சரி,
எத்தனை லட்ச ரூபாயில வீடு கட்டணுங்க? அதை முதல்ல கேட்டுக்கிறீங்க. என்ன சாமி?
இப்போதைக்கு ரெண்டு லட்சம் தான் சாமி. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சாமி.
லேண்டுக்கே தெரியாது.
லேண்டுக்கு தான் சாமி இப்போதைக்கு வாங்கி போடுவோம்,
போதும் சாமி. நீ என்ன நினைக்கிற? லேண்ட் வாங்கி ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கினா நீ முதல்ல பில்டிங் கட்டணும்னு ஏன் நினைக்க?
வாங்கி போடுவோம் சாமி. ஏன் நினைக்கணும்?
ம் ம்
பேசாம.
குடிசையே போடு.
இந்த ஹாலோ பிளாக் வச்சு கட்டுவாங்களே சாமி.
நீ ஏன் ஒண்ணு மாத்திரம் புரிஞ்சுக்கோ சாமி.
ம்
ஒரு இடம் வாங்கிட்டோம்னா அந்த இடத்துல இப்ப வீடு கட்டி தான் போய் இருக்கணுங்கிறது கிடையாது. போய் குடிசையை போட்டு அங்க இரு. அங்க இருக்கும்போது இங்க மாசம் மூவாயிரமோ நாலாயிரமோ வாடகை கொடுக்குறீல, அது மிச்சமாகுதுல்ல.
ம் ஆமாம் சாமி.
அந்த நாலாயிரம் ரூபாய் உனக்கு நம்பிக்கையான இடத்துல வந்து நீங்க எத்தனை சேமிப்பு சீட்டுங்கிறீங்க அதுங்கிறீங்க, ஏமாத்திட்டு போறாத ஒருத்தன்ட்ட பார்த்து போடு. இப்போ உனக்கு அக்கறை வரும். குடிசையில உட்காந்துருக்குறோங்கிற அக்கறை வரும் எல்லாத்துக்குமே. புருஷன் செலவை குறைப்பான், மகனுக்கு தேவையில்லாம வாங்கி கொடுக்கறத குறைப்பாங்க. புரிஞ்சுதா? அப்போ ஒரு மூணு வருஷம் தாண்டினா வருஷத்துக்கு ரெண்டு ஆறு லட்ச ரூபா ஆச்சா, வீடை கட்டிடலாம்ல.
கட்டிடலாம்.
இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற வாய்ப்பே. எடுத்த உடனே நான் வந்து அப்படியே ஆகாயத்துல பறந்துருக்கணும்னா பறக்க முடியாது. புரிஞ்சதா?
புரியுது.
இருக்கு. நான் என்னன்னா இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணுவான். இப்போ சொன்ன மாதிரி அவளுக்கு கொண்ட தலைமை பெரிய கொண்ட ஓட்டுருக்கான்னு சொன்னா அவளுக்கு தலைமை இருக்கு, பெருசா
ம்
போடுறோம்.
சுருட்டி போட்டுக்கிறா.
ஆ
இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணிக்கிடுவான். இல்லாதவன் எப்படி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தானே பண்ணணும். புரியுதா சொல்றது? அப்படிதான் போகணும். ம் அப்ப ஆறு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறேன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் எனக்கு கொண்டாந்து இங்க காணிக்க போடு.
ம் சரிங்க சாமி.
ஆமா, ஒன்றரை லட்ச ரூபாய் நீ போடு, முப்பத்தாறாவது மாசத்துல நீ வீடு கட்டுவ. ஆமா, நான் வீடு கட்டினதுக்கு அப்புறம் போடுவோம்னா நீ என்னைக்கு வீடு கட்ட மாட்ட. இன்னுமே பேரந்தான் வரம் கொடுக்கறதுனாலும் சரி. ஆமா, சும்மா ஓசுல கொடுத்தா என்னைய வந்து இழுச்சு வாயினாக்கிறீ இல்லையா?
சரிங்க சாமி. லேண்டு வாங்கினதுக்கப்புறம் தானே சாமி?
ம்
லேண்டு வாங்குறதுக்கு முன்னாடியே.
முன்னாடியே போடு, போட்டுட்டு நீ அந்த வேலையில இறங்கு. நடக்கலைன்னா அப்புறம் என்கிட்ட கேளு.
சரிங்க.
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் எவ்வளவு பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியாது. நம்பிக்கையோடு இங்க நூறு ரூபா போட்டா மூணாவது நாள் உனக்கு ஆயிரம் ரூபா உன் கையில கிடைக்கும்.
ஆமாம்.
அது எப்படி கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது.
புரியுதா? ஆயிரம் ரூபா போட்டா ஐயாயிரம் ரூபா உங்க கையில மூணாவது நாள் கிடைக்கும். ஐயாயிரம் ரூபா போட்டா இருபத்தி ஐயாயிரம் ரூபா உங்க கையில கிடைக்கும். இருபத்தி ஐயாயிரம் ரூபா போட்டா ஒரு லட்ச ரூபா உங்க கையில கிடைக்கும். இது உண்மை. புரிஞ்சுதா? ஆனா நம்பிக்கையோட போடணும். சொல்லிட்டாரு வருதா பாப்போம்னு போட்டீங்கன்னா வராம போயிடும்.
ம்.
அப்படி கூட இருக்குல்ல மனசுல, இது போட்டுட்டா வரும்னு சொல்றாங்க, போட்டு பார்ப்போம்னா.
அப்படியெல்லாம் இல்ல சாமி.
புரிஞ்சுதா? அதெல்லாம் உண்மைமா, நான் பொய்க்கு சொல்லல.
அது உண்மைதான் சாமி, எனக்கு தெரியும் சாமி.
ம் இந்த பிச்சாசாமி அவங்க அண்ணனுக்கு அதே தான் சொன்னேன். எல்லாரும் தான் சொன்னாங்க ரெக்கமெண்டுக்குன்னு சொல்லி. நாமினேஷன் முதல்ல இங்க கட்ட சொல்லு சாமி, அதுக்கப்புறம் அங்க போய் கட்ட சொல்லுங்கன்னு. ஆனா கட்டினாங்க, கட்டிட்டு தான் போய் நாமினேஷன் கட்டினாங்க, ஜெயிச்சாங்க. ஆனா அது எதுக்கு அந்த பதவிக்கு ஆசைப்பட்டாங்கன்னே தெரியல, அவங்க அப்படியே ஆகி போனாங்க. நகராட்சியில ஒரு கவுன்சிலர் எவ்வளவு செழிப்பா இருக்கணும், எல்லாம் போக்கடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்க வார்டுக்குள்ள வர்ற வேலையை எடுத்து செஞ்சாலே ஓரளவுக்கு சமாளிச்சிருக்கலாம். அதை கூட அவங்க எடுத்து செய்யல போடுறது. புரிஞ்சதா? சரி, வீட்டுக்கு உபகரணம் சொல்லியாச்சு. அடுத்த ஆளு.